இன்று நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திம்மாபுரம் ஊராட்சியை சேர்ந்த மரியாதைக்குரிய திரு கலியமூர்த்தி அப்பா அவர்களின் மனைவியும், திரு முரளி, திருமதி லதா க மணிமொழி அவர்களின் தாயாருமான தெய்வ திரு விஜயகுமாரி அம்மா அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். அம்மா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் கணவர், மகன், மகன்கள், பேத்திகள் சதா, ஷர்மிளா மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நன்றி.
அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவர்கள் இந்த ஆசிரமத்தில் உள்ள அனைவருக்கும் ஆகாரம் கொடுத்த அன்பின் உதவிக்கு மிக்க நன்றி.
ஆத்மா சாந்தடையணும். அவங்க சாப்பாடு எங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்க குடும்பம் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். அவங்க மகராசங்களாக இன்னும் பதினாறாக இருக்கணும், மகராசனாக இருக்கணும். ஆண்டவரே சோத்திரம். சாப்பாடு எங்களுக்கு இப்போ கொடுத்தாங்க. நாங்கள் நல்லா வயிறார சாப்பிட்டோம், வயிறார சாப்பிட்டோம். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் ஆண்டவரே.
இன்று திருமதி விஜயகுமாரி அம்மா அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.